Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. valaipoobiryani ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். valaipoo நம்ம எப்படி செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் துவர்ப்பு டேஸ்ட் இருக்கிறதுனால அவ்வளோவா பிடிக்காது. இது மாதிரி biryani செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ரைஸ் எடுத்து ஒரு மூணு நாலு தடவை அலசிட்டு ஆஃப் அன் ஹவராக ஊற வச்சுருக்கேன். வாழைப்பூவில் பாதி மட்டும் எடுத்து கட் பண்ணி மோரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அரைக்கிறதுக்கு ஆறு லவங்கம் சேர்த்திக்கலாம். ஒரு இன்ச்சளவுக்கு பட்டை சேர்த்திக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். அடுத்ததாக தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் எந்த சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அது சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பே லீஃப், ரெண்டு மராத்தி மொக்கு, ரெண்டு அன்னாசி பூ சேர்த்திட்டு இது பொரிஞ்சதுக்கப்புறமா மூணு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்துட்டு இது மாதிரி தனித்தனியாக வர மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்ச மசால் பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். மசால் பேஸ்ட்டு பச்சை வாசனை போகணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு வதக்கி விட்டதுக்கப்புறமா மூணு தக்காளி இது மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திட்டு அதை வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். அப்புறமா தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டோம்னா தக்காளி நல்லா கரைஞ்சி வதங்கணும். அடுத்ததாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக புதினா தழை சேர்த்திக்கலாம். தழை தக்காளி எல்லாமே நல்லா கரைஞ்சி வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஆனால் அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாமே கரைஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு ப்ளைன் மிளகாய் பொடி சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்படியே பாருங்கள், குழைய வதங்கி வந்துருச்சு. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற valaipoo சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய வாழைப்பூவில் பாதி மட்டும்தான் சேர்த்திக்கிறேன். அது கட் பண்ணிவிட்டு மோரில் போட்டிருந்தேன். மோரில் போட்டதை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். valaipoo சீக்கிரம் வெந்துடும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்திக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக சேர்த்துறேன், காரத்துக்காக அல்ல.
நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்திக்கலாம், இல்லைனா வேண்டாம். நான் கால் மூடி தேங்காவை துருவிட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல் பால், ரெண்டாவது பால் ப்ளஸ் தண்ணி எல்லாம் சேர்த்தி வச்சுருக்கேன். நான் மூணு கப் ரைஸ் எடுத்தேன். வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற பொன்னி புழுங்கலரிசி தான். த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்தேன். மூணு கப் வந்தது. மூணு கப்புக்கு ஆறு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். ஆறு கப்பு கரெக்டாக இருந்தது. நீங்கள் தண்ணி மட்டும் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் தேவைப்படுது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறமா த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ரைஸை வந்துட்டு நான் ஹாஃப் அன் ஹவராக ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்திக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் அரிசி ஊறினா தான் நமக்கு சாதம் உதிர் உதிராக வரும். இல்லைனா வந்துட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், வேகாமல் இருக்கும். அதனால் ஹாஃப் அன் ஹவர் கண்டிப்பாக நம்ம ரைஸை ஊற வைக்கணும். இப்போ பாருங்கள், அரிசி தண்ணியை நல்லா இழுத்துருக்கு. ஒரு எயிட்டி பர்சன்ட் ரைஸ் வந்து குக் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் குக்கரை மூடி வச்சுட்டு ஒரே ஒரு விசில் விடணும். ஒரு விசிலுக்கு மேலே வேண்டாம். ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விடுங்க. ஒரு விசிலுக்கு மேலே விட்டால் நமக்கு வந்து அடியில் பிடிச்சிக்கும். ஒரு விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சாதம் அப்படியே உதிர் உதிராக பளபளன்னு வெந்திருக்கு. இன்னும் ஆறுனா தனித்தனியாக இருக்கும். பாருங்கள், biryani பார்க்குறதுக்கே அட்ராக்டிவாக இருக்குது. mutton biryani மாதிரி சூப்பராக இருக்கும். அந்த வாழைப்பூவில் இருக்கிற துவர்ப்பு வந்து கொஞ்சம் கூட இருக்காது. அப்படியே நம்ம mutton biryani சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். valaipoo நம்ம கூட்டு வச்சு கொடுப்போம், அல்லது சாம்பார் வச்சு கொடுப்போம். அது மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் துவர்ப்பு டேஸ்ட் இருக்கும். அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி biryani பண்ணி கொடுத்தோம்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே உதிர் உதிராக வருது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதூஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.